ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவெற்றியூர் கிளை சங்கம் சார்பாக 13.1.2024 சனிக்கிழமை அன்று மகாநந்தீஸ்வர அன்னதான கூடத்தில் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் அவதார தினத்தை முன்னிட்டு மாலை 6 மணி அளவில் ஞானியர்களின் விளக்கு பூஜை நடைபெற்றது. அதன் பிறகு annadhanam சுமார் 200 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதான மற்றும் ஆடை தான உபயதாரர் ஆனந்த் அவர்கள் குடும்பத்தினர் மணலி. இன்றைய நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொண்ட திரு ஆனந்த் அவர்கள் குடும்பத்தினருக்கும் விளக்கு பூஜை சிறப்பாக நடத்தி கொடுத்த திரு மூர்த்தி சக்திபுரம் அவர்களுக்கும் மற்றும் தொண்டு செய்தவர்களுக்கும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.